என்னங்க இப்படி இவ்வளவு பெரிய ஆபத்தான வழிங்க?
திருவண்ணாமலையில இருந்து அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் சிலை வந்து இங்க ஆத்துல வந்து அந்த சூளம் அந்த ஆத்துல இறங்கணும்.
இறக்கி
நம்மளுக்கு அந்த தண்ணியில நம்ம நீராடினா நமக்கு இருக்கிற தோஷம்
தோசைலாம் போகும்.
சாமி வரும்போது எங்க மனசுல என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே கடவுள்கிட்ட வேண்டிக்கின்னு எல்லாம் ஒரு உற்சாகமா ஜாலியாகவும் இருப்போம்.
நாங்க சைட் டெஸ்ட் போலான்னு வந்தோம். சைட் டெஸ்ட் போலான்னு சைட் அடிக்க வந்தோம்.
சாமி கும்பிட வரலையா?
கண்டிப்பா வரல.
ஓ, சாமி கும்பிட வரலாம நீங்க சைட்டுக்கு வந்தீங்களா? சாமி
சாமி கும்பிடுற பொண்ணுங்களை சைட் அடிக்கலான்னு வந்தோம் ப்ரோ. ஆனா ஒண்ணு கூட பார்க்கல ப்ரோ.
இருக்குது ப்ரோ.
ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ எனக்கு.
Welcome to New Try Bro நேயர்களுக்கு. நம்ம வந்து ஆத்தூர் வந்து நிக்கிறேன். இது வரைக்கும் வரதுக்கு வழி தெரியாம நான் மட்டும் குறுக்கு வழியில பூந்து வந்துருக்கிறேன். வழியே தெரியல. ஏங்க இங்கிருந்து ஆத்து திருவிழா சொல்றாங்களே, அது வழி தெரியுமா உங்களுக்கு?
சவுண்ட் கேக்குதுங்களா? இன்னும் கொஞ்சம் பக்கத்துல தான் இருக்குது. நானும் அங்கதான் போறேன் பாருங்க. நீ தரிசி ஏஞ்சி வரேன் நானு. வாங்க போலாம்.
வழி காட்டுங்க, வழி காட்டுங்க.
வாங்க வாங்க வாங்க
வாங்க பார்க்கலாம், வழி போய் பார்க்கலாம்.
Audio Jungle.
வழி இப்படி இருக்கு, ரொம்ப ஆபத்தான வழியா இருக்கு.
என்ன இல்லைன்னா நல்ல வழிதான் இது. இப்ப ஒரு 10-15 நாள் முன்னாடி மழை பெஞ்சது பாருங்க. அதனால வந்து ஃபுல்லா இது வரையும் தண்ணி போயிட்டு போனதுண்ணா.
என்ன விழுந்துருவோம்னா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுண்ணா.
போங்க பாப்போம்.
போலாம், இது குறுக்கு வழி.
நீங்க போங்க.
வாங்க, கஷ்டமா தான் போயிட்டே வாங்க.
இல்ல பாரி போப்பா. ஐயோ,
பாத்து பாத்து வாங்க, பாத்து வாங்க, பாத்து பாத்து. கேமராமேன் பாத்து வாங்க, பாத்து வாங்க.
வாய் கொஞ்சம் பாத்து உஷாரா வாங்க.
இப்பா
என்னப்பா திருவிழா கூட்டு வந்து நீங்க காட்டு கூட்டு வந்துக்கிற?
ஷார்ட் கட்டுங்க.
எது ஷார்ட் கட்டு?
இது ஷார்ட் கட் இப்படிதான் போகணும்.
ஐயா, இப்படியே நம்ம ஆத்தூர் போக முடியுங்களா?
சரி வராது சாமி.
எப்படி சாமி போறது?
இந்த தென்னை மரம் செட்டு பாருங்க, செட்டுக்கு வந்தாண்ட.
ஆமா,
அதுக்கு நேரா பாக்குறது. ஆத்துல இறங்கிட்டீங்கன்னா போயிடும்.
சரிங்க ஐயா, மகிழ்ச்சிங்க ஐயா. இப்ப நீ என்னப்பா இந்த வழியில கூட்டு வந்துட்ட?
இல்லண்ணே, நான் சின்ன வயசுல இப்படிதானே வந்தேன்.
வந்திருக்கலாம், இப்பெல்லாம் வழி கிடையாது கண்ணு. நானே போய் லோல் அடிச்சேன். இப்படியே வந்தாண்ட போய்.
சரிங்க சரிங்க ஐயா. சின்ன வயசுல மரம்லாம் கிளி கிளிதான் இருந்துச்சுன்னா.
பேய் இருக்கிற இடம் மாதிரி இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்களா, நிறைய பாம்பெல்லாம் நிறைய தான் இருக்கு.
பாம்பு இருக்குமா?
பாம்பு இருக்குது, பேய் இருக்குது. நீங்க ஒண்ணு பயப்படாதீங்கண்ணா, வாங்கண்ணா. நீங்க பயப்படுறத பார்த்தா எனக்கு சாக்காகுது. வாங்கண்ணா.
வழி எப்படி இருக்கு?
வாங்க. அதான்
அவர் பெரிய செட்டு வைன்னு சொன்னாரு.
அது அந்த செட்டு போய் அப்படி சுத்திட்டு தான் வரணும். நம்ம அப்படி சாக்கெட்ல போயிடலாம் வாங்க. மாங்காய் எல்லாம் சூப்பரா இருக்கண்ணே. மே மாசம்லாம் மாங்காய் பெருசு பெருசா விஷயம். சூப்பரா இருக்கும் மாங்காய் அதெல்லாம். மீன் என்ன மயில்?
அம்மாச்சி நம்ம மிஸ் பண்ணி வச்சிங்க. போங்க. மயில் கும்பல மேய்ஞ்சிட்டு இருந்துங்க.
ஏ சுத்தி சுத்தி காட்டுக்குள்ளே கூப்பிட்டு வரீங்க.
அண்ணா, வழி எப்படி இருக்கீங்க? இந்த ஆத்து போற வழி தெரியுங்களா? வழிங்களா?
வழிதான் நேரா போயிட்டு இறங்க ஒரு 3 இறங்க 4 இறங்க கிட்ட வரும். வந்து கீழே தாய் போயிட்டு ஆத்து.
சரிங்க ஐயா, பயப்படாம போகலாம்ல? அடர்ந்த காடாக. அம்மா, இது வரையும் வழி இது போயிட்டாங்களா? தம்பி, thiruvizha கூட்டு போறீங்களா இல்ல ஃபாரஸ்ட் கூட்டு போறீங்களா?
என்ன சொல்லுங்க? அதான் நம்பி வாங்கினா உள்ளூர்காரனா நானு. thiruvizha தான் நம்ம போறோம். இது வந்து ஷார்ட் கட் உங்களுக்கு. அப்படியே போனீங்கன்னா இப்ப வந்த வழியில எவ்வளவு டிராபிக் வந்து நீங்க பாத்துருப்பீங்க.
தம்பி, என்ன எவ்வளவு பள்ளமா இருக்குது?
இது பெரிய ஓடனே.
ஆத்துல வந்து அந்த தண்ணி எல்லாமே ஆத்துக்கு தான் போவோம்.
பாய், நீ பார்த்து ஒரு உஷாரா இருங்க.
பாத்து வாங்க, பாத்து வாங்க, பாத்து வாங்க, பாத்து வாங்க, வாங்க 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 வாங்க.
vasanth கை கொடுங்க,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, வாங்க. இங்கேருந்து ஒரு 200 மீட்டர் தான்.
அப்படிங்களா?
அது சமுத்திரம்.
மகிழ்ச்சி. நீங்க என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் இதில் ஓடி ஓடி வரோம்.
குழந்தைங்களை கூட்டம் இவ்வளோ பெரிய எப்படி இவ்வளோ பயமான இடத்துல கூட்டு போறீங்க?
அவங்க என்ன கூட்டம் அதிகமாக இருக்குது, அந்த இடம் வைக்க போக முடியல.
ஆ ஆ சரி, ஓகே.
வேற என்ன பண்ணுறது அப்புறம்?
சாமி தரிசனம்லாம் பண்ணீங்களா?
எல்லாம் பார்த்தோம். ஒன்று இது கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 வருஷமாக வந்துட்டுக்கிறேன் நான்.
சரி. அப்படிங்களா?
வருஷமெல்லாம் நடக்குது.
சரி.
பயங்கர கூட்டங்க.
நீங்க என்ன ஊரு?
இது போல கூட்டம் நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே கூட்டம் இல்லை. தமிழ்நாட்டிலே முதல் முறையாக.
சரிங்க. ஐயா, என்னங்க அப்படி இவ்வளோ பெரிய ஆபத்தான வழிங்க?
அப்பாவுக்கு கை கொடுங்க. வாங்கம்மா.
பார்த்து
கேமராமேனை பார்த்துக்கிட்டீங்க, விழுந்துட போறாரு.
கேமரா கொடுங்கண்ணே.
கேமராமேன் கூப்பிடுங்க, கை கொடு தம்பி, கொஞ்சம் கேமராமேன் கை கொடு.
கை கொடுங்க, கை கொடுங்க.
ஓ, ஆறு வந்துச்சுங்க. பா, ஒரு வழியா ஆறு வந்து சேர்ந்துட்டோம். இந்த பாரு, அங்கதான் வந்து thiruvizha நடக்குது போல. வாங்க போய் பார்க்கலாம். என்ன ஊர்ல இருந்து வரீங்க? இந்த ஆத்து thiruvizha க்கு எத்தனை வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்க இப்போ கல்யாணம் 2 வருஷமா ஆகுது.
அப்படிங்களா? இங்க என்ன சிறப்பு சொல்ல தெரியுங்களா?
திருவண்ணாமலையில இருந்து அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் சிலை வந்து இங்க ஆத்துல வந்து அந்த சூளம் அந்த ஆத்துல இறங்கணும்.
இறக்கி
நம்மளுக்கு அந்த தண்ணியில நம்ம நீராடினா நமக்கு இருக்கிற தோஷம்
தோசைலாம் போகணும்னு சொல்லி. நீங்க இப்ப குறுக்கு வழி போறீங்களா, ஏதோ பயமா இல்லைங்களா? ரொம்ப ஆபத்தான வழியா இருக்குது.
பயம் இல்ல. அந்த பக்கம் ஃபுல்லா டிராபிக்.
ஆ ஓகே.
இப்ப வர முடியல. வண்டி வாகனம் எல்லாம் ரெண்டு சைடு நடந்து போறதுக்கு கூட வழி இல்ல.
ம்.
அதனால மக்கள் எல்லாம் இந்த மாதிரி வழியில வர ஆரம்பிச்சாங்க. அப்படியே நாங்களும் வந்து
தெரிஞ்ச வழியில அப்படியே வரும்.
உங்க பேரு மேடம்?
என் பேர் அம்சம்.
உங்க பேர் சார்?
மணிகண்டன்.
என்ன ஊரு?
பரியம்.
பறையம்பட்டி, திருவண்ணாமலை.
பறையம்பட்டி, திருவண்ணாமலை.
சரிம்மா சரிம்மா. சார் நீங்க?
நெடுமணலூர்.
நெடுமனூர். எந்த நெடுமனூருங்க? உங்க பேரு? சின்னதுரை. அம்மா எங்க இருந்து
இல்ல ஒண்ணும் இல்லை, நீங்க மாட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க பேருமா?
இத்தனை பேர் வந்தாங்க சொல்லிட்டு தெரியும்.
இங்க என்ன விசேஷம்?
ஆத்து திருநா, திருவண்ணாமலை சாமி
அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் இங்கு தென்பெண்ணை ஆற்றில் குடிகொள்கிறார். வருடம் வரும் தை மாதம் 5ஆம் தேதி இங்கு அவரு ஜனங்களுக்கு பொதுமக்களுக்கு காட்சி கொடுக்குற இடம் இது.
ஐயா பேர் என்ன?
என் பேர் சுப்பிரமணி.
என்ன ஊர்ல வரீங்க?
நான் கள்ளிப்பாடியில் வரேன்.
அப்படிங்களா? எத்தனை வருஷமா வந்துருக்கீங்க?
நான் எனக்கு கணேச வரேன். எனக்கு 65 வயசு ஆகுது. 65 வயசு பிறப்பேன். எங்கள் ஊர் பக்கத்து, எங்கள் ஊர் எல்லாம் தான் இது.
இப்படி ஆத்து வழியில் நடந்து போறீங்க, பயமா இல்லையா?
கிட்ட அதெல்லாம் என்ன பயம் எங்களுக்கு? என்ன பயம்?
எங்களுக்கு 10 மணி வரைக்கும் பயம் கிடையாது.
என்னம்மா?
10 மணி வரைக்கும் எங்களுக்கு பயம் கிடையாது. நாங்களாம் வந்து என் டைமும் பயப்படாம நல்லா தைரியமா போவோம் வருவோம். இந்த சாமி எங்களுக்கு வந்து வழி கொடுப்பாரு, எங்களுக்கு பாதுகாப்பாரு.
வழி கொடுக்குது, சரிம்மா சரிம்மா.
ஆமா.
இப்போ உங்க பேர் என்னம்மா?
என் பேர் சுகுணா.
நீங்க என்ன ஊரு?
அதே கள்ளிப்பாடி.
கள்ளிப்பாடி தான்.
கள்ளிப்பாடி.
சுத்து வட்டாரத்துல அதிகமா வரீங்களா?
எல்லா இடத்துல இருந்து வரும். திருவண்ணாமலை சைடுல இருந்து இங்க கள்ளக்குறிச்சி, வானாவரம், இந்த பக்கம் திருக்கோளூர், எல்லா ஊரும் வரும்.
திருவண்ணாமலை சைடு,
எல்லா ஊர்லயும் இந்த வந்து இந்த இடத்துல வந்து இன்னைக்கு போயிது இந்த அண்ணாமலையார் உண்ணாமலமா காட்சி கொடுத்து எங்களுக்கு நல்ல வழி காமிப்பாரு.
முடிஞ்சிச்சு அந்த நிகழ்வு?
நிகழ்வு நைட்டு 10 11 மணி வரைக்கும் முடியும்.
அபிஷேக ஆராதனை நடந்து வீதி உலா வரும். நையாண்டி மேளத்தோட வீதி உலா வந்து வீடு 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 வீடாக தீபார்த்தனை வாங்கிக்கிட்டு காலையில் 5 மணி அளவில் திருவண்ணாமலை கிளம்பிடுவோம்.
நைட்டு 12 மணிக்கு
அவங்க திருவண்ணாமலை அருணாச்சல ஈஸ்வரர் கோயில் தான். திருவண்ணாமலை கோயில் தான்.
அங்கிருந்து அந்த சாமி இங்க வருதுங்களா?
ஆமா, திருவண்ணாமலை கோயில் சாமி தான்.
திருவண்ணாமலையில இருந்து அண்ணாமலையார் உண்ணாமலமா அங்கிருந்து வந்து இன்னைக்கு காலையில இருந்து மதியத்துல இருந்து பூஜை பண்ணி நைட்டு 12 1 மணி வரைக்கும் அவங்க இங்கதான் இருப்பாங்க. நைட்டு இருந்து ஃபுல்லா தீவார்த்தனை வாங்கிக்கின்னு இந்த எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்துன்னு போவாங்க.
thiruvizha எத்தனை வருஷமா வந்துருக்கீங்க? என்னம்மா சிறப்பு? சிறப்பா ஆறு thiruvizha சொல்றீங்கல்ல, இப்போ ஆத்து திருவிழா சொல்லலாம். ஆத்து திருவிழா என்ன அப்படி பண்ணுவாங்க, என்ன விசேஷம்? கும்பரசாமி கும்பரசாமி எதுக்காக அது விழா எடுக்கிறாங்க?
கும்பிடுவாங்க. அண்ணாமலையார். அண்ணாமலையார். அண்ணாமலை.
இப்போ இங்க வந்து அப்படி என்னதான் விசேஷம்?
கும்பிடுவாங்க, அதான் விசேஷம்.
அப்படிங்களா? வருஷத்துக்கு ஒரு டைமுங்களா? வருஷத்துக்கு ஒரு டைம். நீங்களாம் வந்து எல்லாம் ஒரே ஊருங்களா?
ஒரே ஊர் தான்.
ஒரே ஊர். என்ன ஊர் சொன்னீங்க? கள்ளிப்பாடி. இங்க எத்தனை கிலோமீட்டர்மா? அப்படிங்களா? நடந்தே போயிடுவீங்களா?
இதோட வரலாறு தெரியுங்களா உங்களுக்கு? இந்த திருவிழா வரலாறு.
திருவிழா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திருவிழா.
எதுக்காக இந்த வரலாறு, எதுக்காக இந்த விழா எடுக்கிறாங்க தெரியுங்களா?
அது மாமூலு.
தாத்தா ஃபயர் ஃபுல் ஃபயர்.
எனக்கே தெரியாது. இல்லப்பா, எனக்கே தெரியாது பாரு.
அப்படிங்களா? எத்தனை வருஷமா இருக்குன்னு தெரியுமா? நீங்க எத்தனை வருஷமா வந்துருக்கீங்கன்னு தெரியுங்களா?
நான் வந்துன்னுக்கிறேன். நான் 20 வருஷம் மேல வந்துருந்தாங்கிறேன். நிக்க மாட்டேன், வந்துன்னு தான் இருக்கேன். இப்ப கூட வழி இல்லாத அந்த ரோட்ல.
இப்ப இங்க திருவிழாக்கு வந்திருக்கீங்களா? என்ன விஷயமா? உங்க பேரு பார்த்தா முஸ்லீம் பேர் மாதிரி இருக்கு. நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேக்குறேன்.
ஆமா, சாமி பாக்க.
அப்படிங்களா? அம்மா, உங்களுக்கு உங்க பேருமா?
காயத்ரி.
என்ன ஊருமா?
நாங்க இந்த ஊரு.
இந்த ஊரு. இப்போ சாமி தர்ஷன்.
என் பேர் அஜித் சார். நான் வந்து திருவண்ணாமலை. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிலத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில இருந்து அண்ணாமலை உண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சு வெறுநாள் இன்னைக்கு வந்து திருநாள். இன்னைக்கு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு கடவுள். இதுல வந்து பாத்தீங்கன்னா எங்க இந்த ஆத்துல வந்து நாங்க சாமி வரும்போது எங்க மனசுல என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே கடவுள்கிட்ட வேண்டிக்கின்னு எல்லாம் ஒரு உற்சாகமா ஜாலியாவும் இருப்போம். அந்த நேரத்துல வருஷத்துல ஒரு டைம் தான் அந்த மாதிரி வரும். கடவுள் வந்து எங்க ஊருக்கே வந்து டைரக்டா வந்ததுனால நாங்க எல்லாருமே கொஞ்சம் ஹாப்பியாவும் இருக்கிறோம்.
நீங்க வந்து மணலூர்பேட்டைங்களா கள்ளிப்பாடிங்களா?
நான் கள்ளிப்பாடி சார்.
இப்போ இந்த நிகழ்வு நடந்த மணலூர்பேட்டையா கள்ளிப்பாடிங்களா?
இது வந்து manalurpettai நடக்குது. நாங்க இந்த கள்ளிப்பாடி அந்த சைடு திருவாரங்க ஃபுல்லாவே சுத்தி இருக்கிற எல்லா ஊர்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரம்மாண்டமா கடவுளை வந்து வேண்டிக்கிறதுனால அங்கிருந்து நடந்து வருவோம், பஸ்ல வருவோம். ஏன்னா இது முக்கியமான எங்க நிகழ்வு ஒண்ணு. எங்களுக்கு அண்ணாமலைன்ற போது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதனால வந்து இங்க நாங்க எல்லாம் ஜாலியாவும் ஹாப்பியாவும் இருக்கோம்.
தம்பி, உங்க பேரு? உங்க பேரு? அபிஷேக். என்ன விஷயமா வந்துருக்கீங்க? சாமி கும்பிட்டீங்களா? வேற என்ன
இங்க வந்து ஜனங்கள்லாம் ஆற்று வருஷத்துக்கு ஒரு டைம் பொங்கல், அது வந்து ஒரு வாட்டி எல்லாம் ஆற்றுல எல்லாம் குளிச்சுட்டு ஜாலியாக சுற்றிட்டு பொண்ணுங்கெல்லாம் உஷார் பண்ணிட்டு போயிடுவாங்க.
பொண்ணுங்களை உஷார் பண்றது என்னப்பா?
வரத்தே அதுக்கு தானே வராங்க.
இல்ல, உஷார் பண்ண ஒன்றும் புரியல. அதுதானே கேள்வி நோண்டுறேன். உஷார் பண்றது என்னப்பா?
லவ் பண்றது வந்து கரெக்ட் பண்ணிட்டு பாக்குறோம். அதெல்லாம் இருந்தா பொண்ணு நம்பர் கொடுத்துட்டு போவாங்க.
உங்க பேர்? ஹரி. உங்க பேர்? தனுஷ். சிலம்பரசன். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நாங்கள் அப்படியே ஆற்றுல சுற்றி பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஆனால் நாங்கள் வந்தது வேறு, ஆனால் எதுவும் நடக்கலை.
என்ன விஷயமா வந்தீங்க?
நாங்கள் சைட் டெஸ்ட் போகலான்னு வந்தோம். சைட் டெஸ்ட் போகலான்னு சைட் அடிக்க வந்தோம்.
சாமி கும்பிட வரலையா?
கண்டிப்பாக வரல.
ஓ, சாமி கும்பிட வரலாம நீங்க சைட்டுக்கு வந்தீங்களா?
சாமி கும்பிட்ற பொண்ணுங்களை சைட் அடிக்கலான்னு வந்தோம் ப்ரோ. ஆனா ஒண்ணு கூட பார்க்கல ப்ரோ.
மொக்கையா இருக்குது ப்ரோ.
ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ எனக்கு. ஒரு பொண்ணு தான் ப்ரோ பார்த்தேன், அதையும் துரத்தி துரத்தி பார்த்தேன் ப்ரோ. திருப்பி கூட பார்க்கல ப்ரோ. மனசு ரொம்ப
சாமி கும்பிட்டாச்சும் நிறைய வருவாங்கன்னு பார்த்தா
அப்ப அரசு மேல உங்க கோவமா இருக்குமே.
சொல்லுங்க ப்ரோ, காலேஜுக்குலாம் அப்பதான் ப்ரோ பொண்ணுங்க வருவாங்க.
அப்ப வருஷம் வருஷம் இந்த திருவிழாக்கு இது மத்திய கவர்மெண்ட் வைக்கிறீங்களா, மாநில கவர்மெண்ட் கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ.
யாரு மாநில கவர்மெண்ட் கோரிக்கை வைக்கிறீங்களா?
நான் வச்சுக்கலாம்
ஏன்னா மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, பசங்களும் நிறைய பேர் வருவாங்க.
ஒன் டே தானே ஹாலிடேனா ஒரு நாள் தான் நமக்கு எல்லாத்துக்கும் வருது.
ஒரு நாள் தான், ஒரு நாள் எதுவும் ஆக போறது இல்ல.
அப்படின்னும் போது அந்த ஒரு நாள் லீவ் விட்டா நல்லா இருக்கும்.
ஒரு நாள் ஸ்கூலுக்கு போய் நம்ம
இந்த திருவிழா அதிகபட்சம் இந்த திருவிழா நான் வந்து அதிகபட்சம் ஒரு வாலிப பசங்க அதிகமாக இங்கே வரது நாங்கள் வர காரணம் என்னன்னா, வருவோம் எக்ஸல் அவர் பார்க்கறது, மற்றபடி வந்துட்டு ஜாலியாக பசங்க கூட இல்லாத ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் பழைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊரில் பார்க்க முடியாது. நம்ம இங்கே வர வச்சோம்னா எல்லாரும் இங்கே வருவாங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம அவங்கள பார்த்து அந்த இடத்த நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், அதுக்காக வரோம். இன்னொரு விஷயம், நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கேன். ஆனால் இவங்க எல்லாம் எதுக்கு வந்தாங்கன்னா அவங்க லவ்வரே பார்க்கணும், அதுக்காக தான் என்ன வந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் காரணம் இதுதான். நான் வர மாட்டேன் வர மாட்டேன் சொன்னேன். நாங்க மருவூர் இங்கிருந்து பக்கத்துல வந்து ஒரு 7 கிலோமீட்டர் அவ்வளவுதான். ஸோ வந்துட்டு நம்ம அதை பத்தி வரதை விட இங்க வந்து போறது இல்ல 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 இருக்கு. நம்ம ஆனா வந்தது ஃப்ரெண்ட்ஸுக்காக, நான் வந்தது ஃப்ரெண்ட்ஸுக்காக.
நம்ம
பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா அது ஓகே. நான் வந்தது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் நான் வந்திருக்கேன். வந்த வரைக்கும் நல்லா இருந்துச்சு, நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன், ஒரு நல்லாவே ஹாப்பியா இருக்கு. இது இந்த வருஷம் இல்ல, அடுத்த வருஷம் நடக்கும்.
நீங்க வந்த வேலை இங்க பூர்த்தி ஆயிடுச்சு.
கண்டிப்பா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தேன், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸே நான் நம்பர் இல்லை, ஆனா நேர்ல பார்த்து நம்பர் வாங்கி இப்போ வந்து நம்பர் வாங்கி ஷேர் பண்ணிட்டு இதுக்கப்புறம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டச் விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு இதுல வந்து நல்லா இருக்கு.
வருஷம் வருஷம் இருப்பாங்க, அப்படியே வருவோம், ஜாலியாக பொண்ணு பார்ப்போம், சைட் அடிப்போம், அப்படியே போவோம்.
கண்டிப்பா அடுத்து என்னன்னா, இந்த இவர் இருக்காரு இல்லையா, இவர் வந்த விஷயமா தான் மறைக்கிறாரு, ரொம்ப வந்து கூச்சப்படுறாரு.
5 பவுன் கோல்டு, 5000 ரூபாய் ஷூ எல்லாம் வாங்கிட்டு
இவர் வந்ததுக்கு அதெல்லாம் இல்ல, புது மாப்பிள்ளை இல்ல, மாப்பிள்ளையே ஆயிரம்.
அவன் நிக்கிறான், அவன் கிளம்புனே.
போதும்டா வாடா.
கைபேசிகள் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.